Hi friends, welcome back to my channel ABR Review. நம்ம இன்றைக்கி பார்க்குறது 1.5 சென்ட் இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான 2 BHK வீடு. இந்த வீடு அமைந்திருக்கக்கூடிய Location Mudalipalayam housing unit, second bus ஸ்டாப்க்கு walkable டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது நல்ல அகலமான 7 மீட்டர் சாலையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது இந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் கம்ப்ளீட்டாக பட்டி பார்த்து கான்ட்ராஸ்டான பெயிண்ட் பண்ணி நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் இருக்கிறது நல்ல ஹெவியான ஒரு இரும்பு டோர். இரும்பு டோர் தாண்டி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா இருக்கிறது நல்ல ஸ்பேஷியஸான பெரிய போர்ட்டிகோ. போர்ட்டிகோலேயே போர்வெல் மோட்டர் இறக்கி போர் போட்டிருக்கிறாங்க. ப்ளஸ் வாட்டர் சம்பும் இருக்குது. போர்ட்டிகோக்கு வால் டைல்ஸு 4x2 வால் டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. சீலிங் ரூஃப் வரைக்குமே போட்டிருக்காங்க. மேலே சீலிங்கில் POP work பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டேர்கேஸு கீழே ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. டாய்லெட் அண்ட் பாத்ரூம் 2 படி கொடுத்து ஃபுல்லாகவே வார்னிஷ் பண்ணி மெயின் டோருக்கு நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. உள்ளே பாருங்கள், இதுதான் ஹாலு. ஹாலு 8க்கு 16ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாக பெருசாக இருக்குது. மேலே இந்த ஹால்லையுமே POP work பண்ணியிருக்கிறாங்க. டெம்ப்ரவரி EB line எடுத்துருக்குறாங்க. ஸோ LED lights எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் கம்ப்ளீட்டாக பட்டி பார்த்துருக்குறாங்க. நல்லா நீட்டாக இருக்குது. இது கிச்சனு. கிச்சனுக்கு ஒரு டிசைன் கொடுத்து உள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், கிச்சனுமே நல்லா ஸ்பேஷியஸாக பெருசாக இருக்குது. ஷெல்ஃப்ஸு, லேப்டு, கிச்சன் டாப் வந்து கிரனைட்லேயும் கிச்சனுடைய சிங்க்கு எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட் மாடல் சிங்க் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பாருங்கள், தேவையான அளவுக்கு ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சின்ன விண்டோவும் இருக்குது. கிச்சன் டாப் கிரனைட்டில் கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுடைய டைல்ஸ் பார்த்திங்கன்னா ரூஃப் ஹைட்டுக்கே போட்டிருக்கிறாங்க. எப்போவுமே 4 அடி மட்டத்துக்கு தான் போடுவாங்க. இது இந்த வீட்டுடைய ஸ்மால் பெட்ரூம். இதில் பார்த்திங்கன்னா கூட பட்டி பார்த்து கான்ட்ராஸ்ட்டாக வாலில் பெயிண்ட் கொடுத்து நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கீழே போட்டிருக்கிறது 4x2 vitrified tiles தான். இது இந்த வீட்டுடைய மெயின் பெட்ரூம். பெட்ரூம் டோர் வந்து மெம்பரைன் டோர் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், லேப்டு, ஷெல்ஃபு, விண்டோ, பேக் சைடில் வந்து 1 ஃபீட்டு இடம் விட்டுருக்குறாங்க. Bathroom, attach toilet and bathroom இருக்குது. ஒரு பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட் அண்ட் பாத்ரூமு. பாத்ரூமுமே டைல்ஸ் ஒர்க் எல்லாம் ரொம்பவுமே அழகாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே வந்து 4x2 tiles கொடுத்துருக்குறாங்க. நல்ல பாத்ரூம் கூட ஸ்பேஷியஸாக ரொம்ப பெருசாகவே இருக்குது. ஹை ரூஃப் கொடுத்துருக்குறாங்க. நார்மலாக வந்து ஹாஃப் சீலிங் போட்டிருப்பாங்க. ஹாஃப் சீலிங் போடாமல் நல்ல ஹைட்டாகவே கொடுக்குறதுனால நல்ல வெளிச்சமாக இருக்குது பாத்ரூமு. ஹாலுமே நல்ல ஸ்பேஷியஸாக நல்ல பிரைட்டாக வைப்ரண்ட் கலர்ஸ் கொடுத்து நல்ல நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சுவிட்சஸ் எல்லாமே வந்து நல்ல தரமானதாக போட்டு கொடுத்துருக்குறாங்க.
இது ஸ்டேர் கேஸு கீழே இருக்கக்கூடிய பாத்ரூமு. அங்கே பாத்ரூம் போகிற வழியிலேயே ஒரு பைப் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து வாஷிங் மிஷின் செட்டப் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல. இது இந்தியன் டாய்லெட்டு. இதுலேயுமே ஷவரு, சோப் டிஸ்பென்சர் எல்லாமே வந்து நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேர் கேஸ் எல்லாம் டேம் ப்ரூஃப் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து சலவைக்கல், துணி காய போடுறதுக்கான கம்பி எல்லாமே நீட்டாக செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஓவர் ஹெட் டேங்க் இருக்குது. பாருங்கள், சுற்றி நல்ல வீடுங்க இருக்கிற ஏரியா. ஆல்ரெடி ஹவுசிங் யூனிட்டை பற்றி சொல்லவே வேணாம். நிறைய வீடுங்க இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது, எல்லா விதமான கடைகளும் இருக்குது. ப்ளஸ் வேலை வாய்ப்புக்கான நிறைய வசதிகள் இருக்குது. ஸோ எல்லா அம்யூனிட்டிஸும் பக்கத்துலேயே இருக்குது. ஹவுசிங் யூனிட் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி 2 ரேஷன் கடை, 3 பஸ் ஸ்டாப்பு, 8 ஸ்கூலு, ஷாப்பிங் மாலுக்கான இடம் விட்டுருக்குறாங்க, மார்க்கெட்டுக்கான இடம் விட்டுருக்குறாங்க, வேலைவாய்ப்பு ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஸ்கூலுஸ் காலேஜஸ் போகிறதுக்கான எல்லா பஸ்ஸுமே உள்ளே வருது. இதோடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் இடம் ப்ளஸ் வீடு 25 லட்சம், நெகோஷியபிள். 25 lakhs கேட்குறாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். நேரில் வந்தீங்கன்னாக்கா உட்காந்து பேசினா கண்டிப்பாக கம்மியாகும். பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங் ABR Review.